காலபுருஷ சக்கரத்தில் கடைசி ராசியாக வலம் வரக்கூடிய மீன ராசிக்கு வணக்கங்க. நம்முடைய அதிபதி குரு பகவான். இவருடைய கடைக்கண் பார்வை இருந்தால் கூட போதும், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவருடைய பார்வை எதுக்கானதுன்னா குறிப்பாக தனவிருத்திக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் இல்லையா? ஆனால் இவருடைய பார்வை அப்படிங்கிறது இதோட மட்டும் நிற்காதுங்க. குறிப்பிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் இவருடைய பார்வை இருந்தால் ஒட்டு மொத்தமாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்ல காலம் பிறக்கும். ஸோ இவர் அதிபதியே வச்சிருக்க மீன ராசிக்கே அப்போ எப்பவுமே அதிசயங்களா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க இல்லை. இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வீட்டை அழகழகாக பார்த்து கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களோட வீடு போய் பார்த்தோம் அப்படின்னா குடிசை வீடாகவும் மழை பெஞ்சா ஒழுகிற மாதிரி இருக்கும், ஓட்டை வீடுன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்முடைய உழைப்புங்கிறது நமக்கு பயன்படாமல் மற்றவங்களுக்கு பயன்படும். நம்மளால் பயன்பெற்றவங்களாக இருப்பாங்க, நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்துக்கு பெருசாக எந்த ஒரு இடத்துலையும் உதவிகள் கிடைச்சதில்லை. ஸோ மீன ராசி அப்படின்னாவே அப்போ கஷ்டத்துலேயே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்க அதுவும் இல்லைங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான். அந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கூட மீன ராசி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் யாரையுமே துச்சமாக நினைக்க மாட்டாங்க. எவ்வளவு கீழே இருந்தாலும் யாரையுமே வந்து பார்த்தா வசதியாகவும் பார்க்க மாட்டீங்க. தன்னோட உழைப்பால் உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக தன்னுடைய தேவைகளை மட்டும் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாதுங்கிறதுல உறுதியான மனம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனத்துக்கு இப்போ நேர காலம் எப்படிங்க இருக்குது? நிச்சயமாக சொல்லணும்னா சாதகமே இல்லை. தினம் தினம் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில தான் மீனத்துடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தினம் தினம் மீன ராசிக்கு இருக்குது. அந்த வகையில் சனி பகவானினோட ஒரு இடமாற்றம் வந்து அப் இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைய போகுது. அதாவது சனீஸ்வர பகவானால் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைன்ட்டு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு அப்படியே உள்டான்னு வச்சுக்கோங்களேன். அதில் நல்லா இருக்குது இல்லை அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒருத்தன் வந்து சதா நேரமும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு வாழ்ந்துட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அவனுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு, ஃபுல்லாக எல்லாமே மறந்துருச்சு. அப்போது என்ன செய்வான்? எதுவுமே பண்ண மாட்டான். ஒன்று அமைதியாக உட்காருவான், இல்லை என்ன செய்வான், நம்மக்கிட்ட நட்பாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பாக மா மாற போகிறாருங்க.
நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் பயன்படுத்துகிறோங்கிறதுல மட்டும்தான் நமக்கு வந்து மாற்றம் உண்டாகிறதும் ஏற்றம் வர்றதும் இருக்குது. அது என்ன ஏதுங்கிறது தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான காலம்னே சொல்லலாங்க. எப்படின்னா இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே சுப பலன்களாக நடக்க போகுது. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை உங்கள் வீட்டு கதவு வந்து தட்டுங்க. குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக, நட்பு வட்டாரம் ரீதியாக சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாக்கியம் ஏற்பட போகுதுங்க. இதெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது இதுன்னு எதை சொன்னாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இப்போ நம்ம கடவுள்கிட்ட வேணும்னா கடவுள் எப்படியாச்சும் இது நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தானே வேண்டுவோம். அப்படிதாங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. இனி இவரால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு உங்கள் வேலையில் செயல்பட போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி சொந்தக்காரங்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்கும். மன நிறைவை அடைய போகிறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதல்களை தைரியத்தோடு செயல்பட போகிறீங்க. உங்களுடைய முழு திறமைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வெளிப்படுத்தி வெற்றியையும் பெற போகிறீங்க. பழைய கடன்கள் எல்லாமே வசூலாகும். இதோட மீன ராசிக்காரர்களுடைய எதிரிகள் எல்லாருமே பலம் இல்லாமல் போக போகிறாங்கங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறைந்து சிந்தனை தெளிவு உண்டாகும். உடன்பிறப்பு வழியில் நண்பர்கள் வழியில் நன்மைகளை அடைய போகிறீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய தோற்றத்தில் பொலிவு ஏற்படுது. புத்திசாலிகளோட நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு பலம் கொடுங்க. மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே வியாபாரம் பிடிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய நட்பு வந்து உயரப்போகுதுங்க. எல்லாரும் உங்களை விட்டுட்டு போனவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தான் ஏன் உன்னை பற்றி பேசுனது தப்பு தான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து அப்படியே உல்டாவாக பேசுவாங்க. உங்களை பாராட்டி பேசுவாங்க. அதே போல் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்குது. குறைஞ்ச அளவு முதலீட்டில் அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி மாற போகிறீங்க. எதிரிகளால் நீங்கள் வந்து உங்களுக்கு தொல்லைகளே ஏற்படாது. உடல் உபாதைகள் ஏற்படாது. ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்தில் அது வந்து முழுசாக குணமாக போகுது. வீண் கோர்ட்டு கேஸு வழக்குல இருந்து கூட விடுபட போகிறீங்க.
வெளியில் கொடுத்திருந்த பணம் கூட இப்போ திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது. போன இடத்துல எல்லாமே பிரச்சனை. இனி உங்களுக்கு போகிற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. முதல் மரியாதை கிடைக்குங்க. அதே போல் சிலருக்கு நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடியேற போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்தில் நண்பர்கள் செய்வாங்க. கௌரவத்திற்கு எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு வந்து இருக்காதுங்க. களவு போன பொருள்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பிடிமானம் இருக்குங்க. எது நீங்கள் நினச்சாலும் அது சரி, அது மழை மழைன்னு நடக்குங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற பயம் வந்து விலகி மகிழ்ச்சிகரமான செய்திகளை கேட்க போகிறீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கும் பதிவு வருமானமெல்லாம் வந்து சீராக இருக்க போகுதுங்க. நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. ஆனால் மேலதிக மேலதிகாரிகள் கிட்ட வந்து நம்ம வந்து பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க என்னதான் உங்ககிட்ட அன்பாகவும் பண்பாகவும் பழகுனாலும் அவங்களோட கர்வத்தில் கட்டாயம் இருப்பாங்க. பார்த்து உஷாராக இருந்து பழக்க வழக்கங்களை பார்த்து சூதானமாக இருந்துக்கங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல நட்பு இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னதான் போட்டி பொறாமல் இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டு அழகாக சமாளிக்க போகிறீங்க. ஒரு சமயோஜித புத்தினால ஈஸியாக தப்பிக்க போகிறீங்க. புதிய கஸ்டமரெல்லாம் தேடி பிடிப்பீங்க. சந்தை நிலவரங்களுக்கு போவீங்க. கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களில் சிரமங்கள் வந்து இருக்காதுங்க. கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கிட்ட நெருக்கமாக இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செஞ்சு உங்கள் கௌரவம் வந்து உயரப்போகுது. உங்களை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுதுங்க. வருமானம் நல்லா இருக்கும். சக கலைஞர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் கிட்ட ரொம்பவே அன்பாக நடந்துக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்தில் வந்து பொறுமையாக சால்வ் பண்ணணும். அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். படிப்பில் வெற்றி கிடைக்குங்க. ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உயரப்போகுது. எதிர்கால கல்வி திட்டங்கள்லாம் நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்பாக இது அமைய போகுதுங்க. ஒட்டு மொத்த கார ஒட்டு மொத்தமாக மீன ராசிக்காரர்களே, சனீஸ்வர பகவான் இத்தனை நாளாக எத்தனை கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சீங்களோ, பயந்துட்டு இருந்தீங்களோ, அது எல்லாத்துக்குமே வந்து இப்போ உங்களுக்கு ஈஸியாக சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இன்னொன்று முதல் விஷயம், உங்களோட ஆளுமையும் அதிகாரத்துக்கும் வழி பிறக்குங்க. குடும்பத்தில் மனைவி வழியில் உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே பணம் கேட்டு தொல்லை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வரக்கூடிய பணத்தை சேமிக்க பாருங்கள். அதே போல் உடன்பிறப்புகளில் விட்டு கொடுத்து போகிறது, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. வீண் வாக்குவாதங்கள்லாம் வேணாங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது.
உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில் கவனம் வந்து ரொம்பவே வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இருந்த தடை எல்லாமே விலகுது. வீடு, வாகனம், நகை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அயல் நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீசா கிடைக்கும். வாங்கின கடனை கட்டக்கூடிய நிலை வந்து உண்டாகுங்க. வக்கீலை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவெடுங்க. விஐபிகளோட நட்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாள் ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லைங்க. வாழ்க வளமுடன்.
நவ கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒருத்தர், பிரகஸ்திபதினு பேர் எடுத்தவர், நான்கு வேதங்கள் அறிந்தவர், அறுபத்தி நாலு கலைகளை தெரிஞ்சுக்கிட்டவர், தேவர்களின் குரு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சு நவ கிரகங்களில் ஒருத்தர் அப்படிங்கிற முக்கியமான அந்தஸ்தை பெற்றவர் தாங்க. ராஜகிரகம்னு பேர் கொண்டவர். ஒருத்தரோட வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கணும், கல்வியில் சிறந்து விளங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் யார் தெரியுங்களா? குரு பகவான். அவர் ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பா இவ்வளவு விஷயங்கள் கொண்ட இந்த குரு பகவான் அதிபதியாக கொண்டிருந்தா மீன ராசிக்காரர்களோட வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக இருக்கு இல்லையா? அதுதாங்க இல்லை. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கக்கூடிய இடத்த விட அவரோட பார்வைக்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். ஸோ அந்த வகையில் தான் மீன ராசிக்கு எப்பயாச்சும் இந்த பாலைவனத்தில் மழை பெய்கிற மாதிரி தாங்க குரு பகவானால் நல்லது நடந்தால் அதுவே அதிர்ஷ்டம்தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேங்க. எப்படின்னா, நவ கிரகங்களில் அங்காரகன், பூமிக்காரகன், நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னு பேரெடுத்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோட பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு இனி ஆரம்பமாயிட்டு போயிருதுங்க. மீனத்துக்கு உங்கள் கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வழியை காட்டுறாருங்க. அதே சமயங்களில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க சொல்கிறாரு. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வந்துடலாம். ஸோ அந்த வகையில் மீன ராசிக்கு பொற்காலம் அதிர்ஷ்டம் ஆரம்பமாயிருச்சுன்னே சொல்லலாங்க. ஆனால் இதோட இக்கு வச்சு சொல்கிறேங்க. என்னமா இக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனி இருக்கிறதுனால ரெண்டு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா?
ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னா செவ்வாய்ங்க. மீனத்திற்கு ஒரு நீதியை நிலைநாட்ட போகிறாரு. இப்போ செவ்வாய் பகவான்னா பெருசாக நமக்கு வந்து வெளியே தெரியறதில்ல. ஆனால் ஒருத்தரோட வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க, சங்கடமான நிகழ்ச்சிகள் இருக்குது, எதிரியோடைய தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது, கொலை, கொள்ளை, வழக்கு, இந்த ஜெயிலுக்கு போகிறது, வண்டி வாகனத்தில் போகிறப்ப பிரச்சனை நடக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் தான் காரணகர்த்தாவாக இருக்காருங்க. சைலண்ட் கில்லர்னே சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தாங்க இது இவர் தான். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சு போயிருதுங்க. அதே மாதிரி ராகு கேதுவும் வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் செவ்வாய் பகவானினோட பலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிகம்னு தெரியுங்களா? இப்போவே மீனராசிக்கு இந்த கெட்டவன் நல்லவனா எந்த அளவுக்கு நல்லதோ அந்த மாதிரி தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுமே. ஓகேங்களா? ஆனால் செவ்வாய் பகவானோட அமைப்பு என்ன தெரியுங்களா? சகோதர உறவை குறிக்க வருங்க. அதாவது உடன்பிறப்புகளோட உறவுகளை குறிக்கக்கூடியவர் தான் இந்த செவ்வாய் பகவான். ஸோ இதனால் இந்த பெயர்ச்சியின் காரணமாக நீங்கள் உடன்பிறப்புகள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் இது நாள் வரைக்கும் அவங்களால பெருசாக எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டத்துக்கு அவங்க தாங்க காரணகர்த்தாவாக இருப்பாங்க. இது வந்து மீன ராசிக்கு மறுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அசிங்கப்படுத்தப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, ஏன் அவங்க கூட பிறந்தவங்களே உங்களை நிறைய இடங்கள்ல தப்பாக பேசியிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி உறவுகள் கிட்ட ரொம்பவும் கவனமாக இருக்குங்க. இது வந்து கூட பிறந்தவங்க கிட்ட மட்டும் இல்லைங்க, கூட பிறந்த உறவு மாதிரி இவங்க வந்து அண்ணன் முறை வேணும், இவங்க தம்பி முறை வேணும், அக்கா முறை வேணும், இந்த மாதிரி சொல்லுவீங்க இல்லையா? ஒன்று விட்டு ரெண்டு விட்டு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இந்த மாதிரி சகோதர உறவுகளில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் கவனமாக இருங்க. இதை தாண்டி மற்ற உறவுகள்கிட்டையுமே கவனமாக இருந்து தாங்க ஆகணும். ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது கெட்டதை செய்ய தான் போகிறாரு. அது வாய்ப்புகளை கொடுக்கறது, தொழிலில் முன்னேற்றி கொடுக்கறது, நீங்கள் நினச்சதை வந்து ஓரளவுக்கு சாதகமாக முடிச்சு கொடுக்கறது. ஆனால் உறவுகளில் வந்துட்டு சில சமயங்களில் உங்களுக்கு பாதகமாக்கி விட்டுருவாருங்க, பகையே கொண்டு வந்துடுவாங்க. அதனால தான் நான் வந்து கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கடந்த சில வருஷமாக அவமானத்தையும் எதிரிகளால் தொல்லையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ அந்த அவமானங்கள்ல இருந்து விடுபட போகிறீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாருங்க. அந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது சூரிய பகவானினோட இடம். அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குருவோட போய் சேர்றாருங்க. இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் கௌரவம் வந்து பாது பாதுகாக்கப்படும். அதாவது உங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த ஒரு பங்கமுமே வராது. எதிரிகள் எல்லாமே அடங்கி போவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துலேயும் புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வம்சம் விருத்தியாகும். பையன் இருந்தால் பேரன் பிறப்பாங்க, பேரன் இருந்தால் கொள்ளு பேரன் பிறப்பான். அற்புதமான யோகம் வந்து இருக்குங்க. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மேலும் உங்களுக்கான எதிர்ப்புகள் நீங்குது. தசமஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அலுவலகம் ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், நன்மைகள் அதிகமாகும். இடமாற்றம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த செலவுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பாருங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்த தடுமாற்றங்கள் நீங்குது. அடுத்தது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ரணரோண ரோகசான சத்ரு சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்குறாரு. இதனால தோல் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா உடனே மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தால் ஏற்பட்ட குழப்பங்களும் நீங்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது மற்ற ராசிக்காரர்களை விட அதிகப்படியான அற்புதமான பலன்களை மீன ராசிக்கு தாங்க கிடச்சிருக்கு. இதோட ஜென்ம சனின்னு சொல்ல சொன்னேன் இல்லையா? உங்களுடைய குழந்தைகளோட செயல்பாடுகளில் மேன்மையை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை வந்து காப்பாற்றுவாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜென்ம சனி இருக்கிறதுனால எது கிடைச்சாலும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். தைரியமான முடிவுகளை வந்து எடுக்கிறப்ப பல முறை யோசிங்க. அது சம்மந்தமாக சில பேர்கிட்ட ஆலோசனை கூட கேளுங்க. ஏன் வீட்டில் கூட இருக்கவங்க கிட்ட கூட கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. ஏன்னா அது தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், வீண் பேச்சுக்களை விரட்டணும், ரகசியங்களை பேசுகிறத தவிர்க்கணும். இந்த ரெண்டையும் தாண்டி பெருசாக எதையுமே நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சொத்து சேர்க்கைக்கு முயற்சி பண்ணுறீங்களா, அது நல்ல நேரம் தாங்க. ஆனால் உடன்பிறப்புகள் கிட்ட கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து நல்ல விதமாக நடந்துக்கோங்க. அவங்கள ஏதாவது இடக்கு முடக்காக பண்ணாலும் சரி பெருசாக அதுக்கு ரியாக்ஷன் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. நடக்கிறது நடக்கட்டும், பின்னாடி பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்களே ஒரு இடத்துல வந்து முட்டி மோதி வந்து நிற்பாங்க. நான் செஞ்சது தப்பு தான்னு சொல்லிட்டு அன்னைக்கு பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது உறவுகளால் ஒரு சில விஷயங்களால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்குதே தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இதை தாண்டி மீனராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி தரக்கூடிய நல்ல விஷயங்களை கடகடன்னு சொல்லணும்னா குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்குங்க. நல்ல வரன் உங்களை வந்து தேடிக்கிட்டு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை சம்பளத்தோடு கிடைக்குங்க.
சிலருக்கு வந்து திடீர் நிதி ஆதாயங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், பிற கூட பிறந்தவங்க, உடன்பிறப்புகள் இவங்க விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. கடன்களை அடைக்கிறதுக்கான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போகிறீங்க. புதிய வேலை வந்து தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உயர் அதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டுகளை பெறுவீங்க. சிலருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு தொடர்பான வேலைகளில் உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்குங்க. பணவரவு அதிகமாகுது. முன்னேற்றமான காலகட்டம். இதோட வேலை செய்கிறீங்களா, தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன செஞ்சாலும் சரிங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே உயர்வை எட்டி பார்க்க போகிறீங்க. புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்துட்டு மேலிடத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க போகிறீங்க. எதை தொட்டாலும் லாபம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுதுப்பா. இப்படி அதிர்ஷ்டகரமான ஒரு ராசியாக மீன ராசி வலம் வர போகிறீங்க. சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே வந்து அதிகரிக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய வேலை ஒன்று ஒன்றுமே திறம்பட செஞ்சு முடிக்க போகிறீங்க. மற்றவங்க எல்லாம் வந்து உங்களை பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. குறிப்பாக உறவுக்காரங்களால் உங்களை வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரும் வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து கொடுக்க போகுதுங்க. ஸோ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் செவ்வாய் பெயர்ச்சி மீன ராசிக்கு சாதகம்தாங்க. இந்த பாயிண்ட்டு ஓகே. உங்களுக்கு உறவுகள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் பண விஷயத்தில் நீங்கள் யாரையுமே நம்பக்கூடாதுங்க.